அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ ஒரு பேக் நெக் டிசைனு எப்படி தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது லைனிங்கும் மேல் கிளாத்தும் ஒரே மாதிரி வச்சு ஓரமெல்லாம் அடித்து வச்சாச்சு. உள்கழுத்து ரெண்டே முக்கால் வச்சுருக்குது. பின்கழுத்து இறக்கம் வந்து ஒம்போதரை வச்சுருந்தேன். இப்போ கேன்வாஸு அந்த அதே அளவுக்கு கொஞ்சம் மடித்து எடுத்துக்கலாம். கேன்வாஸில் அளவு குறித்து வெட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஒம்போதரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு கீழே கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி உள்கழுத்து ரெண்டே முக்கால். இப்போ ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். நம்ம கேன்வாஸில் வெட்டி ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மெயின் துணியில் வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ கழுத்து இப்படியே வரைஞ்சாச்சு. இப்போது நம்ம இதையே வெட்டிக்கலாம். இப்போ வந்து கழுத்து வரைஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஏகமும் நம்மளுக்கு தேவை ஒவ்வொரு இன்ச்சு தான் தேவை. அதனால் கரெக்டாக ஏகமே ஒவ்வொரு இன்ச்சுக்கு குறிச்சிக்கலாம். குறித்து அதையும் வெட்டிக்கலாம். இப்போ வந்து லைனிங் துணியும் நல்ல துணியும் இப்போ ஒரு ச ஒரே மாதிரி அடித்து வச்சாச்சு. இப்போ இந்த துணிக்கு இப்போ வேலை இல்லை. இப்போ நாம் கொஞ்சம் டிசைனுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் இதில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நாம் வந்து கேன்வாஸை ஃபஸ்ட்டு வெட்டிக்கலாம். வரைஞ்சிட்டு வெட்டிக்கலாம். இதே அளவில் இன்னொரு லைனிங் துணியும் சேலையோட நான் துணி ஒன்று இதே கேன்வாஸ் அளவுக்கு வச்சு அது பாருங்கள், ரெண்டு பக்கம் ஓரம் வச்சு அடித்து வச்சுருக்கிறேன். நல்லா சேலையோட துணியும் லைனிங் துணியும் வச்சு அடிச்சிருக்குது. இப்போ அதுக்கு மேலே நம்ம கேன்வாஸு நம்ம வெட்டினதை கரெக்டாக அதில் நாம் வந்து அந்த அளவு வெட்டாது இருக்குது, அப்போ தான் மாறாது இருக்குது அப்படின்னு இனி அப்படியே அந்த ஓரத்துலையே தையல் அடிச்சுக்கலாம். நான் வந்து அயனெல்லாம் பண்ணல, கேன்வாஸை வச்சு லைனிங் துணி மேலே அப்படியே உள்பக்கம் நல்ல துணி இருக்குது, சேலை துணி. இப்போ வந்து லை சேலை துணி அது போக லைனிங்கு அதுக்கு மேலே கேன்வாஸ் வச்சு படிச்சிட்ருக்குறோம். கேன்வாஸ் ஓரமாகவே தையல் ஓட்டிக்கலாம், ரொம்ப உள்ளே வரக்கூடாது, அந்த எட்ஜிலேயே ஓட்டிக்கிறோம். ரெண்டு பக்கமும் கேன்வாஸ் இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த லைனும் ரெண்டு லைனும் அப்படியே ஏகம் ஓட்டிக்கிறோம். இது ஒரு டிசைன் ரெடி பண்ணிட்டு தான் நாம் ப்ளவுஸ் துணியில் வச்சு அட்டாச் பண்ணணும். இப்போது மறுபடியும் இந்த ஓரமாக கரெக்டாக அந்த எட்ஜிலேயே, ரொம்ப உள்ளே வரக்கூடாது தையல், கரெக்டாக அதுலேயே வச்சு அடித்து வெட்டிக்கலாம். ஒரே மாதிரி அந்த ஓரத்துலேயே வச்சு அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் ரெண்டு கோடில் லைன் வந்த மாதிரி அந்த பக்கம் இருக்குது நல்ல துணி பக்கம். இப்போ கரெக்டாக அரைஞ்சு விட்டு ஏகம் அப்படியே வெட்டிக்கலாம். கேன்வாஸுக்கு மேலே ஒரு அரைஞ்ச அளவுக்கு இருந்தால் போதும்.
சாரிங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு ஃபோன் ஒன்று வந்துருச்சு. இப்போ வந்து நாம் ரெண்டு பக்கம் ஏக ஓரம் தையல் அடித்து அதை எடுத்து வச்சாச்சு. இனி வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு கிராஸ் துணி வெட்டிக்கலாம். கழு பைப்பிங் கொடுக்கறக்கு கிராஸ் துணி வெ ஒன்றரை இன்ச் அளவுக்கு எடுத்து அது இது பண்ணியாச்சு. இப்போ சிங்கிள் புட்டை வந்து முதல்ல மாட்டிக்கலாம். டபுள் புட்டு இருந்துச்சு, அதை கழட்டிட்டு இப்போ சிங்கிள் புட்டு போட்டிருக்குது. இப்போ த்ரெட் பைப்பிங் வச்சு அடிச்சுக்கலாம். நான் வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஏகமே கிராஸ் துணி வச்சு ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி அதில் வந்து சிங்கிள் புட்டு போட்டதுனால த்ரெட் பைப்பிங் வந்து நாமளே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சரி பாதியே வச்சு அந்த த்ரெட் ஓரத்துலேயே நம்ம தையல் அடிச்சுட்டு வரணும். கிராஸ் துணி ஏகமாக அடித்து வச்சாச்சு. ஒன்றரை இன்ச் அளவுக்கு கிராஸ் துணி வெட்டி ஏகம் அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ கரெக்டாக அந்த த்ரெட் ஓரத்துலேயே, ஏன்னா சிங்கிள் புட்டு போட்டுக்கிறதுனால நம்மளுக்கு நீட்டாக வரும் பைப்பிங்க்கு. இப்போ அந்த த்ரெட் ஓரத்துலேயே ஓரமாகவே அப்படியே அடிச்சுட்டு வரலாம். பார்க்கறக்கு நல்லா நீட்டாக இருக்குது. நம்ம த்ரெட் வச்சு பைப்பிங் பண்ணுறதுக்கு நார்மலாக வச்சு அடித்து திருப்புறதை விட இப்படி த்ரெட் வச்சு அடிச்சிட்டோம்னா நல்லா நம்மளுக்கு நீட்டாக வரும். இதே மாதிரி ஏகமாக அப்படியே அடிச்சுக்கலாம். அப்படியே ஒரே மாதிரியே வச்சு அடித்து நாம் இந்த டிசைனுக்கு இது நம்மளுக்கு ரெண்டு பக்கம் தேவைப்படும். கழுத்து லைனில் நாம் அந்த கேன்வாஸ் வச்சு அடித்து ரெண்டு லைன் ஓட்டி இருக்கிறோம்ல, அந்த ரெண்டு லைனுக்கு இந்த த்ரெட் பைப்பிங் தான் வச்சு இது பண்ணணும். இப்போ இதை அடித்த கடைசியில் கொஞ்சம் எச்சு கம்மியாக இருக்கிறதெல்லாம் ஏக சமமாக வெட்டிக்கணும். வெட்டிட்டு நாம் அதில் வச்சு பீஸில் வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ நாம் கேன்வாஸ் வச்சு அடிச்சிருக்கிறதுல ரெண்டு தேயில் தெரியுது பாருங்க, இந்தல்ல ஓரம் அந்தல்ல ஓரம். இப்போ அந்த எட்ஜில் முதல்ல இதை வச்சு அடிச்சுக்கலாம். கரெக்டாக அந்த த்ரெட் ஓரத்துலேயே நம்ம அடிச்சு ஏற்கனவே அடிச்சிருக்கிறதுலையே அப்படியே அந்த தையல் மேலேயே இதை வச்சு அடிச்சுட்டு வரோம். ஒரே மாதிரி அப்படியே அடிச்சுக்கலாம். நிறுத்தி நிறுத்தி அந்த க வளைவெல்லாம் வர்ற பகுதிக்கெல்லாம் நிறுத்தி நிறுத்தி ஓட்டணும். கொஞ்சம் மெதுவாக ஓட்டிக்கணும். இப்போ நம்மளுக்கு ரெண்டு பக்கம் பைப்பிங் வர்ற மாதிரி நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. இப்போ ஒரு சைடு ஓட்டியாச்சு. இனி வந்து அர்க்காத் பண்ணி விட்டுக்கலாம். இல்லாட்டி வந்து நம்மளுக்கு அது நம்ம வளைவு நல்லா திரும்பி கொடுக்காது. அந்த வளைவான பகுதிகளுக்கெல்லாம் அரைஞ்சு விட்டு அடிச்சிருக்கிறதுனால அப்படியே ஒரு அர்க்காத்து போட்டுக்கலாம். இனி அது அடுத்தது இன்னொரு லைன் போட்டுக்கிறோம் பாருங்கள் கேன்வாஸில், அதில் அதே த்ரெட் பைப்பிங் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
இப்போ ஒரு லைனுக்கு வச்சு அடிச்சிட்டோம். இனி இன்னொரு லைனுக்கு வச்சு அப்படியே அடிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு பொசிஷன் எப்படி இருக்கணும்னா த்ரெட் பைப்பிங்கு த்ரெட் பைப்பிங்கும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி வரும் நம்ம அடித்தது. இப்போ அடித்தாச்சு. இப்போ நாம் அப்படியே ஏகம் ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். ஓரத்தில் இருக்கிற பைப்பிங்கை இப்படி திருப்பிக்கலாம். திருப்பி அந்த ஓரத்துலேயே ஒரு தை தையல் ஒட்டிக்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. கொஞ்சம் வேலை தான் இருந்தாலும் பார்க்குறக்கு நல்லா அருமையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம த்ரெட் வச்சு பைப்பிங் அடிச்சிட்டோம்னா நம்ம நார்மலாக வச்சு தைக்கிறத விட இது நல்லா நீட்டாக வருது ஃபினிஷிங்கு. முதல் ஓரமாக இருக்கிற பைப்பிங்கை வச்சு அடிச்சுக்கலாம். ஒரே மாதிரியே பொறுமையாக வச்சு அடித்தாச்சு. நம்ம அந்த சிங்கிள் புட்டு போட்டுக்கிறதுனால கரெக்டாக நீட்டாக அந்த பைப்பிங்லேயே நம்மளுக்கு தையலும் வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இனி வந்து நம்ம ப்ளவுஸும் லைனிங் துணியும் ஒரே மாதிரி எல்லாம் ஓரமெல்லாம் அடித்து வச்சுருக்குறோம். இப்போ அதில் சரி பாதியாக மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்துக்கு சென்டரில் சரி பாதி, கீழேயும் அதே மாதிரி இப்போ நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறதுலேயும் சரி பாதியாக மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி கரெக்டாக அந்த நம்ம ப்ளவுஸ் துணியில் பாருங்கள், அந்த செ சென்டர் பகுதியில் ஒவ்வொரு குண்டூசி குத்தி வச்சுருக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு அளவு மாறாத வரும். இனி அரைஞ்சு வித்தியாசத்தில் அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கலாம். உள்பக்கமாக கேன்வாஸ் ப விட்டு கரெக்டாக ஒரு அரைஞ்சு இதில் அப்படியே அந்த நம்ம ஏற்கனவே பைப்பிங் அடிச்சிருக்கிறோம்ல, நம்மளுக்கு கைக்கு அந்த நிரண்டாவே தெரியும், நிரண்டி நிரண்டி வர்ற மாதிரி இருக்குது. அந்த பைப்பிங் ஓரத்துலேயே அப்படியே வச்சு அடிச்சுட்டு வரோம். இப்போ வந்து லைனிங் பகுதியில் தான் நம்ம அடிக்கிறோம். நம்ம இனி திருப்பி வரையில் நல்ல பகுதிக்கு நம்மளுக்கு இந்த இது வந்துடும். இப்போ ஒரு அரைஞ்சு விட்டு ஏகம் வெட்டிக்கலாம். அரைஞ்சு விட்டு அப்படியே ஏகம் அப்படியே வெட்டிட்டு வந்துக்கலாம். இப்போ நாம் வந்து லைனிங் பகுதியில் இப்போ இதை வச்சு அடித்தாச்சு. இனி திருப்பினோம்னா ப்ளவுஸோட நல்ல பகுதிக்கு நாம் இப்போ டிசைன் பண்ணது நம்ம நல்ல பகுதிக்கு நம்ம திரும்பிக்கி ஒவ்வொரு அர்க்காத்து போட்டுக்கலாம். அப்போ தான் வளைவு நம்மளுக்கு திரும்பி கொடுக்கும். ஏக இப்படி ஒரு அர்க்காத்து போட்டுட்டு இனி திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து சீலை துணி, சீலையோட கலர் இதுதான். இப்போ வந்து நம்மளுக்கு பைப்பிங்கு ரெண்டு லைனாக வந்தாச்சு. கழுத்தொண்டம் ஓரமாகவும் வந்துருச்சு, இந்த லைன் வந்துருச்சு. இப்போ நம்ம கழுத்து ஓரமாக இருக்கிற பைப்பிங்க்கு ஒரு தையல் அப்படியே அந்த த்ரெட் ஓரத்துலேயே அப்படியே ஒரு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். படிமான தையல் போட்டுக்கலாம். கேன்வாஸ் வச்சு இது பண்ணியிருக்கிறனால நல்லா ந ஸ்ட்ரிப்பாக நல்லா வரும்.
பார்க்குறக்கே எவ்வளோ நீட்டாக வந்திருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கம் பைப்பிங் இருக்கிறதுனால பார்க்குறக்கும் நல்லா லுக்காக இருக்குது. இப்போ நம்ம கேன்வாஸ் பகுதியெல்லாம் நம்மளுக்கு உள்ளே போயிடும். இந்த சீலை க துணி தான் நம்மளுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம டிசைன் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு சதுரமாக துணி வெட்டி இருக்கிறேன். ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு துணி வெட்டி இப்போ பாருங்கள், இந்த சோடு ஊசியோ ஒரு குச்சியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு முனைப்பகுதியில் வச்சு அப்படியே சுருட்டி வரோம். சுருட்டினோம்னா ஒரு பாதி அளவுக்கு சுருட்டிட்டு அந்த ஊசியை எடுத்துகிட்டு சென்ட்ரல் இருந்து அப்படியே மடிப்பு சீலை மடிப்பு எடுக்கிற மாதிரி துளி துளியாக மடிப்பு எடுத்து ஒன்றா வச்சு ஒரு தையல் ஓட்டிக்கிறோம். தையல் ஓட்டி ஒவ்வொன்றுக்கும் ரவுண்டு தையல் ஓட்டிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ரவுண்டு தையல் ஓட்டிக்கலாம். இப்போது அதே மாதிரி அப்படியே வளைச்சி சென்டரில் மடி மடியாக எடுத்துக்கணும். அப்படியே மடி மடியாக எடுத்து இதுக்கு ரெண்டு தையல் ஓட்டிக்கலாம். ஊசி நம்ம அந்த கார்னர் பகுதியில் ஒரு குத்து குத்தி அப்படியே சுருட்டிட்டோம். ஊசி நம்ம அப்படியே திருப்பினோம்னா அப்படியே முறுகி வந்துக்கு அப்படியே முறுகி வந்துக்கு ஒரு பாதி அளவு கூட்டு ஊசி உருகிக்கிறோம். சென்டர் பகுதியை பிடிச்சி அப்படியே மடி மடியாக எடுத்து ரெண்டு பக்கமும் இந்த அந்த எல்லையுமே அப்படியே ஒரு ரெண்டு மடி எடுத்து ரெண்டு தையல் ஓட்டிக்கலாம். இதுதான் நம்ம வந்து அந்த டிசைன் வைக்கிறதுக்கு. இது நாம் நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம்னா வெகு நேரம் ஆயிரு. அதனால் நான் முதல்லயே கொஞ்சம் இது ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு பா காமிக்கணுங்கிறக்கோசரம் இந்த மூணு பீஸ் அதை எப்படி மடித்தேன்னு காமிச்சேன். இனி அதை வே எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸுகளெல்லாம் வெட்டிக்கலாம். வெட்டிட்டு பாருங்கள், இதே மாதிரியே நான் நிறைய முதல்லையே கொஞ்சம் தைச்சி எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டரை ரெண்டரை இன்ச்சில் அதே இது அதே டிசைன் அப்படியே எல்லாம் தைச்சி வச்சுருக்குது. இனி நாம் வந்து ப்ளவுஸில் டிசைன் வச்சுக்கலாம். இப்போ ஒரு பகுதி நாம் வந்து பைப்பிங் வச்சு அடிச்சிட்டோம். இன்னொரு பகுதியில் இப்படி அந்த அந்த டிசைன் அப்படியே மேலே எடுத்து எடுத்து அந்த நம்ம கேன்வாஸ் இதையும் மேலே தூக்கி தூக்கி ஒவ்வொரு டிசைனாக சொருகி சொருகி அப்படியே ஏகம் தையல் அடிச்சுக்கலாம். இப்படி உள்ளே வச்சு கரெக்டாக அந்த ப த்ரெட் பைப்பிங் ஓரத்தில் அப்படியே ஏகமாக அப்படியே ஒரு பாதி அளவுக்கு ஓடுனா மறுபடியும் இன்னொன்று இன்னொன்று சொருகி சொருகி ஏகம் அப்படியே சொருகி அடிச்சுட்டே வந்துகிட்டே இருக்கிறோம். நம்மளுக்கு பட்டையை நம்மளுக்கு கேன்வாஸ் வச்சு அடிச்சிருக்கிறதுனால உள்ளே சொருகிறதுக்கும் நல்லா சௌகரியமாக இருக்குது. நல்லா ஸ்ட்ரிப்பாக நல்லா அடிக்கிறதுக்கு நல்லா இருந்தா வருங்க. இப்போ பாரு, இப்படியே வச்சு ஏகம் அடிச்சுட்டே இருப்போம். கழுத்து சுற்றி இதே மாதிரி அப்படியே அடிச்சுக்கலாம்.
நாம் ஏற்கனவே கேன்வாஸில் பைப்பிங் வச்சு கவர் பண்ணி வச்சுருக்கிறதுனால இதை உள்ளே சொருகி சொருகி அப்படியே தையலை அப்படியே மேலே ஓட்டினா போதும், நம்மளுக்கு நீட்டாக வரும் பார்க்குறக்கு. அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து எடுத்து உள்ளே வச்சு வச்சு அப்படியே அடிச்சுக்கிறோம். இதே மாதிரியே தான் ஏகம் அப்படியே அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு டிசைனு. ரெண்டு பக்கம் பைப்பிங் வந்து இந்த டிசைனும் வச்சு உள்ளே சொருகி சொருகி தையல் ஓட்டிட்டதுனால பார்க்குறக்கு நீட்டாக இருக்குது. இனி வந்து நம்மளோட க்ரியேட்டிவிஸ் தான். இனி எப்படி எப்படி நம்ம டிசைன் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சைடு கேன்வாஸ் அந்த லேஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கழுத்து ஓரமாக அப்படியே லேஸ் வச்சு அந்த பைப்பிங் ஓரமாக லேஸ் வச்சு நூல் மாற்றிட்டு அதே கலருக்கு லேஸ் கலருக்கு நூல் மாற்றி அப்படியே வச்சு அடிக்கிறேன். ஒரு பகுதிக்கு மட்டும் லேஸ் வச்சு அடிச்சுக்கலான்னு அடிக்கிறேன். இப்போ இதில் நம்ம பாசி வச்சோம்னா நம்ம அந்த டிசைன் வந்து ரொம்ப கெட்டி கெட்டியாக இருக்கிறதுனால பாசி அவ்வளோ எடுப்பாக தெரியாது. நம்ம தேவைப்பட்டால் இப்படி லேஸ் வச்சு மட்டும் அடிச்சுக்கலாம். லேஸுக்கு நிறுத்தி நிறுத்தி விட்டால் அந்த பைப்பிங்கில் மேலே போகிற மாதிரி போயிடும். அதனால் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அந்த டர்ன் பகுதியெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அப்படியே ஓட்டிகிட்டு வரோம். இப்போ ஒரு லைனு தையல் ஓட்டி மறுபடியும் இன்னொரு லைனு தையல் ஓட்டிக்கிறோம். அருமையாக இருக்குது இந்த மாதிரி டிசைன் தைச்சோம்னா. அவ்வளோதான். இது ஒரு லைன் ஓட்டி மறுபடியும் இதையவே திருப்பி இன்னொரு லைனும் தைச்சிக்கலாம். ஒரே மாதிரி தைச்சி இது பண்ணிக்கலாம். அந்த லேஸ் மேலேயே மறுபடியும் அப்படியே ஏகமாக திருப்பி இன்னொரு லைனு அப்படியே ஓரமாக. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டிசைன் வந்திருக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வரும். இந்த சீலைக்கு தான் அந்த ப்ளவுஸு நம்ம தைச்சதுங்க. இப்போ அந்த சீலையோட கலர் தான் நம்ம வச்சு நம்ம கேன்வாஸ் எல்லாம் கொடுத்து அடித்து தைச்சிருக்கிறோம். இப்போது நம்ம போட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. கையும் முழங்கை வரைக்கும் கேட்டிருந்தாங்க, அதனால் கை வந்து அந்த அளவு வச்சு கை பக்கம் ரெண்டு பக்கம் ஓரமாக லேஸ் மட்டும் கையில் வச்சு பார்டர் சைடு வச்சு அடிச்சுட்டு இப்போ பாருங்கள். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். நன்றி, வணக்கம்.